சார், இவர் கைது பண்ணது வந்து என்ன சட்டம் சார்? என்ன சட்டத்தின் அடிப்படையில் கைது பண்ணாங்க?
இது வந்து Narcotic Drug and Substances Act, N D P S Act அப்படின்னு சொன்னாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த ஆக்ட் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. மதுவிலக்கெல்லாம் அந்த காலத்துல அமுல்ல இருந்தது. அதெல்லாம் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் நிறைய இந்த ட்ரக்ஸ் இது இதெல்லாம் வருது, இம்போர்ட் ஆகுது, எக்ஸ்போர்ட் ஆகுதுன்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுன்றதுக்காக இந்த ஆக்டை கொண்டு வந்தாங்க நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல. அதாவது ஸ்கிசியோஃபினிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி நிறைய கஷ்டங்களோ இல்ல துயரங்களோ ஏற்படும் போது அவங்க ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. That is called basic mental retarded basic stage schizophrenic. நான் ரொம்ப மெடிக்கலா போல, நான் மெடிக்கோ லீகல் கேசஸ் ஹேண்டில் பண்ணன்றதுனால எனக்கு தெரியும், நான் ரொம்ப டெக்னிக்கலா பேச விரும்பல. That is called schizophrenic. தண்டனை காலம் இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா முதல்ல ஒரு ஆறு மாசத்துல இருந்து எக்ஸ்டெண்டட் டூ டூ இயர்ஸ் வரைக்கும் இருக்குங்க. அதை வந்து ப்ரூவ் பண்ணணும். போலீஸ் வந்து it has to be it has to properly prove இந்த இடத்துல இருந்தது, இந்த இடத்துல இந்த இடத்துல நாங்க பிடிக்கிறோம்னாக்கா அதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க. இப்போ ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா எப்படி போடுவாங்க? ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்கும்போது இந்த வெஹிக்கிள் ஒரு இடத்துல இருந்தது, இந்த டிஸ்டன்ஸ்ல இருந்து கிழக்கில் இருந்து இவ்வளவு தூரம், மேற்கில் இருந்து இவ்வளவு தூரம், ஒரு வண்டி இவ்வளவு ஸ்பீட்ல வந்து இது இடிச்சுது, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு என்பதை போல இதுல வந்து ஸ்பெசிபிக்கா அவங்க போடணும். ஏன் இந்த மாதிரி ஒரு ட்ரக்ன்றதை வந்து பயிர் செஞ்சு கல்டிவேட் பண்ணி தான் கொண்டு வராங்களே, அதை ஃபுல்லா நீங்க அழிச்சிட முடியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அதுல ஒரு சின்ன வில்லங்கம் இருக்கு. வில்லங்கம் என்னன்னாக்கா இந்த கஞ்சான்றது வந்து சில மருந்து பொருட்கள் தயாரிக்கிறதுக்காகவும் பயன்படுது. அதனால அதுல ஒரு சின்ன எக்ஸம்ஷன் கொடுத்திருக்காங்க. Small quantity can be used for research, medical research and டெவலப்மெண்ட்டுக்கு இந்த கஞ்சாவை பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது சில மருந்துகள் தயாரிப்புக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லீப்பிங் டேப்லெட் ரொம்ப மைல்டா இது பண்றதுக்கு அந்த இண்டஸ்ட்ரி அதை கொஞ்சம் யூஸ் பண்ணாங்கன்றதுனால தான் அதை ஃபுல்லா தடை பண்ணாம வச்சிருக்காங்க. Section eight and section eight A, section eight of this act என்ன சொல்லுதுனாக்கா நீங்க அதை வந்து பயிர் பண்ணக்கூடாது. கஞ்சாவோ இந்த அபினோ இந்த மாதிரி போதை வஸ்துக்களை கல்டிவேட் பண்ணக்கூடாது, பயிர் பண்ணக்கூடாது, எடுத்துட்டு போகக்கூடாது, ஒரு இடத்துல வைக்கக்கூடாது, ஸ்டோர் பண்ணக்கூடாது, இது எல்லாமே சொல்லியிருக்கு. போதைப் பொருள் வச்சிருப்பதோ இல்லை கஞ்சா செடி வளர்ப்பதோ அதை எனி டைப் ஆஃப் டிரான்ஸ்போர்டேஷன், ஒரு கார்ல போறாங்க அதுல ஒரு போதைப் பொருள் இருக்குனாக்கா பிடிச்சாங்கனாக்கா அதுவும் எடுத்துட்டு போறவருக்கு கைது பண்ணுவாங்க.
Matte box நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலை பார்க்க போகிறது யார் பார்க்க பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நாராயண் சார் அவர்களை பார்க்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர், ஸோ அவங்கள வந்து ஒரு சில நாட்கள் முன் வந்து கைது பண்ணாங்க. திருப்பி ஜாமீனில் வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. திரும்பவும் மறுபடியும் கைது பண்ணியிருக்காங்க. இது மக்களுக்கு சரி புரியாமல் இருக்குது. எதனால் சார், எதனால் கைது பண்ணாங்க, எதனால் வந்து திரும்ப?
முதல்ல அவரை கைது பண்ணது வந்து ட்ரக்கு ஆக்டில் வந்து கைது பண்ணுறாங்க. அதாவது Narcotic Drug and Substances Act nineteen eighty five, போதைப் பொருள் மற்றும் மனநோய் சம்பந்தப்பட்ட சட்டம், அதில் தான் அவர் கைது பண்ணியிருக்காங்க. ஒரு போதைப் பொருள் வச்சிருக்கிறதுன்றது வந்து சட்டப்படி குற்றம். போதைப் பொருள் வச்சிருப்பதோ இல்லை கஞ்சா செடி வளர்ப்பதோ அதை எனி டைப் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன், ஒரு காரில் போகிறாங்க அதில் ஒரு போதைப் பொருள் இருக்குனாக்கா பிடிச்சாங்கனாக்கா அதுவும் எடுத்துகிட்டு போகிறவருக்கு தான் லைபிள்னு சொல்லி அவரை கைது பண்ணுவாங்க. அந்த சட்டத்தில் கைது பண்ணாங்க. அதில் ஜாமீன் பெற்று வந்துவிட்டார். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. அந்த ஜாமீன் பெறும்போது அதில் சில சரத்துக்கள் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து டெய்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் சைன் பண்ணணும், நாங்கள் கூப்பிடும்போது ஆஜராகணும், இந்த இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் சில ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதில் ஏதோ அவர் ஃபாலோ பண்ணலை அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக நீதிமன்றம் திரும்ப வந்து சரணடைங்க ஏதோ சொல்லியிருக்காங்க. அவர் ஆகலை. அதனால வாரண்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. வாரண்ட் வந்து bailable warrant, non bailable warrant, ரெண்டு வாரண்ட் இருக்குது. இதில் வந்து நான் பெயிலபிள், அவர் சரணடைறதுனால நான் வந்து பிடி வாரண்ட்டை கொடுத்துருந்தாங்க. பிடி வாரண்ட்டுக்கு எனிவே நீதிமன்றம் உத்தரவு பிரகாரம் அவர் சரணடைந்து தான் இருக்கணும். சரணடைந்ததுனால போலீஸை வச்சு கைது பண்ணியிருக்காங்க. அதனால ரெண்டாவது கைது நடந்து நடவடிக்கை நடந்திருக்கு. இது ஒன்றும் பெரிய இம்பேக்டுக்காக கைது பண்ண கைது நடவடிக்கை இல்லைங்க.
இல்லை சார், இப்போ கைது பண்ணாலும் இதுக்கு இதற்கு அப்புறம் வந்து பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை கம் கம்பல்சரி வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்ட் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இருக்குங்க. இவருக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. According to section seventy two இந்த வாரண்ட்டை ரீகால் பண்ண முடியும். Criminal procedure code seventy two பிரமா இந்த வாரண்ட்டை ரீகால் பண்ண முடியும். எப்படி பண்ண முடியும்னாக்கா, இதுக்கு ரெண்டு பேர் ஜாமீன் கொடுக்கணும். ஈக்குவல் அமௌண்ட் ஃபினான்ஷியல் ஃபினான்ஷியலி ஈக்குவலாக இருக்கிற ரெண்டு பீப்புள் இவருக்கு வந்து நான் ஜாமீன் கொடுக்குறேன், இவர் வெளியில் வந்து திரும்ப நீங்கள் கோர்ட்டு சொல்கிற நடவடிக்கைகளுக்கு கீழ்ப்படிவார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்கா இவருக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
சார், இவர் கைது பண்ணது வந்து என்ன சட்டம் சார்? என்ன சட்டத்தின் அடிப்படையில் கைது பண்ணாங்க சார்?
இது வந்து narcotic drug and substances act, N D P S act அப்படின்னு சொன்னாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல இந்த ஆக்டை இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. அப்போ வந்து மனு மதுவிலக்கெல்லாம் அந்த காலத்தில் அமுல்ல இருந்தது. அதெல்லாம் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் நிறைய இந்த ட்ரக்ஸு இது இதெல்லாம் வருது, இம்போர்ட் ஆகுது, எக்ஸ்போர்ட் ஆகுதுன்றதெல்லாம் அவாய்ட் பண்ணுன்றதுக்காக இந்த ஆக்டை கொண்டு வந்தாங்க நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல. இது ஆறு சாப்டர் இருக்குங்க. வைடாக ஆறு சாப்டர்ல இந்த ஆக்டை பற்றி சொல்லியிருக்காங்க இந்த சட்டம். அதில் எண்பத்தி மூணு ஷரத்துக்கள் இருக்கு, எண்பத்தி மூணு செக்ஷன் இருக்கு. என்னென்ன ட்ரக்குனா என்ன, கஞ்சானா என்ன, அபின்னா என்ன, அதை யார் பயிரிடலாம், பயிரிடக்கூடாது, எதற்காக அந்த அந்த கன்சப்ஷன் ஆஃப் this drug இதெல்லாம் எப்படி அவாய்ட் பண்ணணுன்றதெல்லாம் இந்த சட்டத்தை பற்றி பேசியிருக்காங்க, இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி ஒரு ட்ரக்குன்றதை வந்து பயிர் செஞ்சு கல்டிவேட் பண்ணி தான் கொண்டு வராங்களே, அதை ஃபுல்லாக நீங்கள் அழிச்சிட முடியாதா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதில் ஒரு சின்ன வில்லங்கம் இருக்குது. வில்லங்கம் என்னன்னாக்கா, இந்த கஞ்சான்றது வந்து சில மருந்து பொருட்கள் தயாரிக்கிறதுக்காகவும் பயன்படுது. அதனால அதில் ஒரு சின்ன எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. Small quantity can be used for research, medical research and டெவலப்மெண்ட்டுக்கு இந்த கஞ்சாவை பயன்படுத்தலாம். அப்படி இருக்கும்போது சில மருந்துகள் தயாரிப்புக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்லீப்பிங் டேப்லெட் ரொம்ப மைல்டாக இது பண்ணுறதுக்கு அந்த இண்டஸ்ட்ரி அதை கொஞ்சம் யூஸ் பண்ணாங்கன்றதுனால தான் அதை ஃபுல்லாக தடை பண்ணாமல் வச்சுருக்காங்க. அதனால தான் சில ஷெட்யூல்டு ஹெச் ட்ரக்ஸ்ன்னு உங்களுக்கு மெடிக்கல் ஷாப்லேயே வச்சுருப்பாங்க. அந்த ஷெட்யூல் ஹெச் ட்ரக்ஸுங்கிறது வந்து only under the prescription of the doctor, அவங்க தான் ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும், அவங்க தான் கொடுக்க முடியும். இதில் நான் அப்போவே சொன்னேன், இது மனநோய் சம்பந்தப்பட்ட போதைப் பொருள் மற்றும் மனநோய் சம்பந்தப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தில் என்ன சொல்றதுன்னா, there is something called மனநோய், அதாவது ஸ்கிசியோஃபினிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி நிறைய கஷ்டங்களோ இல்லை துயரங்களோ ஏற்படும் போது அவங்க ஒரு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. That is called basic mental retarded பேசிக் ஸ்டேஜ் ஸ்கிசியோஃபினிக். நான் ரொம்ப மெடிக்கலாக போல, நான் மெடிக்கோ லீகல் கேசஸ் ஹேண்டில் பண்ணன்றதுனால எனக்கு தெரியும், நான் ரொம்ப டெக்னிக்கலாக பேச விரும்பல. That is called schizophrenic. Schizophrenic என்ற ஒரு நோய் வர்றதுக்கும் இந்த ட்ரக் வந்து அறிகுறியா இருக்கு. ஸோ அது வரக்கூடாதுன்றனால தான் இதை தடை பண்றாங்க. இந்த அதனால தான் இதை டோட்டலாக இந்த மாதிரி மனநோய் வரக்கூடாதுன்றதுனால இந்த போதை பயன்படுத்தக்கூடாதுன்னு இந்த ஆக்டை கொண்டு வந்தாங்க.
இந்த இந்த ஆக்ட் படி தான் கைது பண்ணியிருக்காங்க சார். இந்த இதுபடி இந்த உடைய சட்டத்தின்படி தான் கைது பண்ணியிருக்காங்க.
இந்த சட்டத்தின்படி அவங்க கைது பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஒரு சின்ன விளக்கம் நான் சொல்றேன். Section eight and section eight A. Section eight of this act என்ன சொல்லுதுனாக்கா, நீங்க அதை வந்து பயிர் பண்ணக்கூடாது, கஞ்சாவோ இந்த அபினோ இந்த மாதிரி போதை வஸ்துக்களை கல்டிவேட் பண்ணக்கூடாது, பயிர் பண்ணக்கூடாது, எடுத்துட்டு போகக்கூடாது, ஒரு இடத்துல வைக்கக்கூடாது, ஸ்டோர் பண்ணக்கூடாது, இது எல்லாமே சொல்லியிருக்கு. செக்ஷன் எயிட் ஏ என்ன சொல்லுதுனாக்கா, நான் ஒருத்தன் நான் வந்து கல்டிவேட் பண்றேன், ஒரு பர்சன் கல்டிவேட் பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, இன்னொரு பர்சன் கிட்ட கொடுத்து, அப்பா இந்த இதுல வந்து ஒரு மிட்டாய் வச்சிருக்கேன், கொண்டு போய் இந்த இன்னொரு கடையில போட்டுரு அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சாருனாக்கா, எடுத்துட்டு போறாரு பாருங்க, அந்த டிரான்சிட்ல இருக்காரு பாருங்க, is also liable, அவரும் அந்த சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படுவார் என்பது இது இந்த சட்டம் சொல்லுது. தெரிந்தோ தெரியாமலோ ஒரு ட்ரக்கை கன்சியூம் பண்ணாலோ சேர்த்து வச்சாலோ கொண்டு போய் கொடுத்தாலும் இந்த சட்டம் பாயுங்க. அதான் எயிட் ஏ சொல்லுது. அதுக்கு பனிஷ்மெண்ட்னு சில இருக்கு. நான் சொன்ன எண்பத்தி மூணு ஷரத்துக்கள் இதுல இருக்குன்னு சொன்னேன். அதுல பதினஞ்சாவது ஷரத்துல இருந்து முப்பத்தி ஆறாவது ஷரத்து வரைக்கும் என்னென்ன டைப் ஆஃப் கடத்தலுக்கு என்னென்ன டைப் ஆஃப் ஆக்டிவிட்டிக்கு எப்படியெல்லாம் பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்றது இருக்கு. இதுல செக்ஷன் டுவெண்ட்டி நைன் அது பிரகாரம் தான் இவர் வந்து கைது பண்ணதான் நான் படிக்கிறேன். நான் அந்த கேஸ்ல டைரக்டா இன்வால்வ் ஆகல. இயர்வழி செவி வழி செய்திகளும் நான் பேப்பர்ல பார்த்த வரைக்கும் சொல்றேன், இவர் வச்சிருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பார்ட் ஆஃப் இது அவர் கார்ல இருந்ததோ ஏதோ சொல்லி அவர் கைது பண்ணதா சொல்றாங்க. நமக்கு அது கரெக்டா தெரியாது. அப்படி இருந்தாலும் அதை வந்து கைது பண்றதுக்கு அந்த ஆக்ட்ல ஒரு முகாந்தாரம் இருக்கு அப்படின்றதான் நம்ம இப்ப சொல்றோம்.
ஓகே, இதுக்கான த தண்டனை சட்டம், அதாவது தண்டனை காலம் வந்து எவ்வளோ நாள் சார் இருக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்டனை காலம் இதில் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா முதல்ல ஒரு ஆறு மாசத்துலேருந்து எக்ஸ்டெண்டட் டூ டூ இயர்ஸ் வரைக்கும் இருக்குங்க. அதை வந்து ப்ரூவ் பண்ணணும். போலீஸ் வந்து it has to be it has to properly prove இந்த இடத்துல இருந்தது, இந்த இடத்துல இந்த இடத்துல நாங்கள் பிடிக்கிறோம்னாக்கா அதுக்கு ஒரு ஸ்கெட்ச் போடுவாங்க. இப்போ ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா எப்படி போடுவாங்க? ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஆக்சிடென்ட் நடக்கும்போது இந்த வெஹிக்கிள் ஒரு இடத்துல இருந்தது, இந்த டிஸ்டன்ஸ்லேருந்து கிழக்கில் இருந்து இவ்வளவு தூரம், மேற்கில் இருந்து இவ்வளவு தூரம், ஒரு வண்டி இவ்வளோ ஸ்பீடில் வந்து இது இடிச்சுது, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆச்சு என்பதை போல இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக அவங்க போடணும். இந்த வண்டி இந்த தொலைவிலிருந்து வந்தது, நாங்கள் ஒரு பேரிகார்டில் சுங்கச்சாவடியில் நாங்கள் பிடிக்கிறோம், நாங்கள் இது பண்ணுறோம், இந்த தொலைவில் இருந்து வந்த வண்டியில் இவ்வளவு டிஸ்டன்ஸில் இவ்வளோ இத்தனை போலீஸுங்கள் முன்னிலையில் அவர் முன்னிலையில் இது பிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதில் லூப்ஹோல்ஸ் இருந்ததுனாக்கா இமிடியேட்டாக பெயில் கொடுப்பாங்க, அந்த தண்டனை கொடுப்பாங்க. இல்லை அது ப்ரூவ் பண்ணிட்டாங்கனாக்கா தண்டனை will be extended as per that sections. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பனிஷ்மெண்ட் செக்ஷன்ஸ் பிரகாரம் அவருக்கு தண்டனை.